ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம கனடாலேயே ரொம்ப ஃபேமஸான ஒரு கேன்யானுக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னா ஆல்பர்டாவில் இருக்கிற ஜாஸ்பர் நேஷ்னல் பார்க்கில் இருக்குது. இதோட பெயர் வந்து மெலிங் கேன்யான். இந்த இடத்துக்கு உலகத்துலேருந்து பல மூலைகள்லேருந்து வருவாங்க. ஏன்னா இது பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்கும். பல பல அடிகள் ஆழமாக இருக்கும். இந்த பள்ளத்தாக்குகள்லாம் வந்து நீளமாகவும் இருக்கும், சில இடத்துல ரொம்ப ஆழமாகவும் இருக்கும், சில இடத்துல குகைகள் போன்ற அமைப்புகள் கொண்டு இருக்கும். பார்க்குறதுக்கே ரொம்ப சூப்பராக இருக்கும். சில இடத்துல சில நீர்வீழ்ச்சிகளையெல்லாம் கூட நம்மளால் இந்த பள்ளத்தாக்கில் பார்க்க முடியும். இந்த தண்ணி எங்கேருந்து வருதுன்னா பனிப்பாறைகள் உருகிறதால நமக்கு கிடைக்கிது. இதில் வந்து வின்டரில் வந்தோம்னா இந்த இடத்துக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். முழுசாக பனியால் மூடி இருக்கும். நமக்கு வரணுன்னா இங்கே வந்து நமக்கு கைடட் டூர்ஸோடு தான் வர முடியும். இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். போன வருஷம், அதாவது 2024ல் இங்கே ஏற்பட்ட காட்டு தீயால் இந்த வருஷம் வின்டருக்கு இதை க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க. நாங்கள் ரொம்ப லக்கிங்க, சம்மரில் போய் பார்த்தோம். நாங்கள் போயிட்டு வந்து ஒரு 2 வீக்ஸ்லேயே இங்கே காட்டு தீ வந்துடுச்சு. அது கொஞ்சம் வருத்தத்துக்குரிய விஷயம்தான். இருந்தாலும் நாங்கள் பார்த்துட்டோம். பட் இன் 2025ல் இது ஓப்பன் பண்ணிடுவாங்க சம்மருக்கு, அப்படி தான் சொல்கிறாங்க, ஓப்பன் பண்ணிடுவாங்க. என்ன ஃப்ரெண்ட்ஸ், என்னோட சேர்ந்து நீங்களும் இந்த கேன்யானை பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், திரும்பி உங்களை ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.